Hello friends, இன்றைக்கி என்ன என்ன செய்ய போகிறோன்னா வந்து தக்காளி சட்னி தான் அரைக்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள்னால் புதினா ஒரு கைப்பிடி, கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன், தக்காளி கொஞ்சம் எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு ஆறு ஏழு தக்காளி வந்து சின்ன தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக ஒரு மூணு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடாயை வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதக்கியாச்சு. ரொம்ப வதக்க தேவையில்ல, கொஞ்சம் அந்த அளவுக்கு வதக்கினா போதும். வந்து தக்காளி எல்லாம் சேர்த்துடலாம். தக்காளி, கருவேப்பிலை, புதினா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துடலாம். புதினா சேர்த்து செய்கிறனால நல்லா அதோடைய தக்காளி சட்னி வந்து ஃப்ளேவர் நல்லா எடுத்து கொடுக்கும். ஒரு வாட்டி இது மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கல்லுப்பு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கேன். தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா மசிஞ்சு வச்சுக்கணும் தக்காளி. அப்போ தான் வந்து தக்காளி சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பச்சை வாடை அடிக்கும். வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி எடுத்துடலாம். தக்காளி சட்னி வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி சட்னி, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தோசையில் வந்து தக்காளி சட்னி தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.